தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து Singapore ல இருந்து Malaysia வுக்கு போகிறோம். மலேசியன் ஏர்லைன்ஸில் போகிறோம். 12:15க்கு ஃப்ளைட்டு. நம்ம போன வீடியோவில் பார்த்துருக்கோம். நாங்கள் சீக்கிரமே வந்துட்டோம். வந்து ஜூனில் ஒன்றும் நடக்கல. இப்போ Malaysia பார்த்து போயிட்டு இருக்கோம். Malaysia வில் கோலாலம்பூருக்கு போகிறோம். கோலாலம்பூருக்கும் Singapore க்கும் உள்ள இடையில உள்ள தூரம் வந்து ஏறக்குறைய 1 மணி நேரம் 10 நிமிஷம் ஃப்ளையிங் டைம். உலகத்திலே அதிகமான டிராஃபிக், ஃப்ளையிங் டிராஃபிக் இருக்கிற இடம் வந்து Singapore, Malaysia. கொஞ்ச நேரத்துல ஃப்ளைட்ல ஏறணும்னு நீங்க கடல்ல பார்க்கலாம். கடல்ல அவ்வளவு கப்பல் இருக்கு. அது வந்து அந்த அதாவது Singapore உடைய டிரான்ஸ்போர்ட்டேஷன், அது Singapore ஓட ட்ரேட் கண்ட்ரி, வியாபார நாடு அப்படிங்கிறத காட்டக்கூடிய அளவுக்கு அந்த இவ்வளவு கப்பல் இருந்து கொஞ்ச நேரத்தில் அது மறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்தாங்க, சாப்பிடலாம் ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்தாங்க, போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம கோலாலம்பூர் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. கோலாலம்பூர் பழைய நகரம்லாம் இல்லை, 19வது நூற்றாண்டுல தொடங்கப்பட்ட நகரம் தான். இதனுடைய சைஸ் வந்து 93 மைல். ஏறக்குறைய பாப்புலேஷன் வந்து 8,816 ஆயிரம், சாரி 88,16,000 மக்கள் இருக்கக்கூடிய ஊர் அது. ஆனால் Malaysia வில் அவங்களுடைய பிஸ்னஸ் ஹப்னாலும் சரி, பெரிய நகரம்னாலும் சரி, இதுதான். இது ஆக்சுவலாக வந்து இப்போ ஒவ்வொரு யாருக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா Malaysia தெரிய ஆரம்பிச்சிட்டு, Malaysia தெரிய ஆரம்பிச்சோடனே எனக்கு கொஞ்ச நேரத்தில் Malaysia இறங்கிறோம். நம்ம Malaysia வுக்கு போகிற பாதையில அந்த ஐ மீன் கோலாலம்பூருக்கு போகிற பாதையிலே கோலாலம்பூர் ஹிஸ்டரியும் பார்த்துக்கலாம். கோலாலம்பூரை வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து 1857வது வருஷத்துல தான் அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அவர் 87 சைனாவை சேர்ந்த மக்கள், ஐ மீன் சைனீஸ், அவங்க மலேசியன், பட் அவங்க நம்ம வந்து இந்தியன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த சைனீஸ் பேஸில் உள்ளவங்க 87 பேர் சேர்ந்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ யாருக்கு ஃப்ளைட் வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் ரொம்ப ஒரு மணி நேரம் கழிச்சுலாம் நீங்கள் ஏறின மாதிரி தான் இருக்கும். அவங்க ஸ்நாக் கொடுக்கறதுக்கும் சரி இறங்குறதுக்கும் தான் சரியான நேரம் இருக்கு. இப்போ ஃப்ளைட் ஏறக்குறைய இறங்கிட்டு Malaysia வந்து ரொம்ப அந்த அங்கே எப்பவும் மழையும் மழையும் வந்துட்டு இருக்கிறதுனால ரொம்ப செழிப்பாக மேலே இருந்து பார்க்கும்போது பச்சை பசேல்னு தான் இருந்து. யாருக்குறைய கேரளா வரும்போது மேலே இருந்து பார்த்தா எப்படி ஒரு லுக் இருக்குமோ ஏறக்குறைய அந்த மாதிரி லுக்கு தான் இருந்து. கேரளாவில் நிறைய தென்னை இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட நிறைய அந்த பாம் ஆயில், இந்த பாம் மரம் இருக்குல்ல, அது இந்த மரம் அந்த மாதிரி ஒரு மரம் தான் நிறைய இருக்கும். அந்த வெளியே வாரோம். வெளியே வந்தோம்னா
மாமல்லபுரம் பார்க்கணும். என்ன சுவாமி?
மலேசியன் ஏர்போர்ட் விமான நிலையத்தை பற்றி பேசணும்னாக்கி Singapore அளவுக்கு அந்த அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமானு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு இது பழைய ஏர்போர்ட் தான், ரொம்ப ஒன்றும் புதுசாக அந்த மாதிரிலாம் தெரியல, பழைய ஏர்போர்ட் தான். ஆனால் ஃபெசிலிட்டின்னு பார்க்கும்போது எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. நான் ஃபெசிலிட்டின்னு சொல்கிறது வந்து என்னை பொறுத்தளவு ஏர்போர்ட் வந்து ஃபெசிலிட்டியோட இருக்குது. ஏர்போர்ட் ஷாப்பிங் மால் மாதிரி இருக்குது. ஏர்போர்ட்டில் டாய்லெட் இருக்கணும், அதாவது கூட்டம் இல்லாத நிறைய டாய்லெட் இருக்கணும். அது தங்குறவங்களுக்கு வந்து போகிறவங்களுக்கு சீட்டு ஓரளவு ரெஸ்ட் இருக்கிறதுக்கு சாஞ்சி முதுகு சாஞ்சி படுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும். மற்றபடி இன்ஃபார்மேஷன் கிடைக்கணும். இந்த நாளும் எங்கெல்லாம் இருக்கோ அதனால ஏர்போர்ட் அப்படின்னு தான் என்னுடைய கணக்கு படி, என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். அதை இது பண்ணும்போது Malaysia வந்து நல்லா தான் இருந்தது. லைக் கேட்ட இன்ஃபார்மேஷன் கிடைக்கி. அதை மாதிரி அங்கே நிறைய இடங்கள்ல அவங்க அந்த சீட்டில் போட்டிருக்காங்க, நிறைய இடங்கள்ல அவங்க டாய்லெட்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் கணக்கு பார்க்கும்போது நல்லா ஃபெசிலிட்டியோட இருந்து ரொம்ப அழகாக இருக்கானா இல்லை. இப்போ நிறைய நம்ம இந்தியாவிலே இதோட அழகான ஏர்போர்ட்லாம் இருக்கலாம். அப்படி ஏர்போர்ட் இருந்தாலும் சரி, டெல்லி இருந்தாலும் சரி, பெங்களூர் ஓகே ஃபெசிலிட்டியோட நல்லா தான் இருந்து. கொஞ்சம் நடந்து வந்த உடனே அதுக்கப்புறம் நாங்கள் இன்றைக்கி எமிக்ரேஷன் போனோம். எமிக்ரேஷன் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
Welcome to Malaysia. சரி, இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணணுங்களா? அரைவல் தான்.
எமிக்ரேஷன் வரும்போது அங்கேயும் அந்த அவங்க வந்து இந்த எக்ஸிட் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னு ஒரு இடத்துல போட்டிருந்து பெரிய டீட்டெயில் இல்லை. அதுக்கு பிறகு நான் ஒரு அங்கே உள்ள ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட, ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட இருக்கும்போது அவங்க வந்து இல்லை நீங்கள் போயிடலாம் அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு நான் செக் பண்ணி பார்த்தாக்கி அந்த எக்ஸிட் ஃபார்ம் இருக்குதா, அது வந்து பேசிக்கலி ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ்க்கு அது சில கண்ட்ரிகளுக்கு மட்டும்தான் அவங்க வந்து இப்போ ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. மற்றவங்க பூரா எல்லாரும் அந்த ரெகுலர் இதாக தான் போகணும். எனக்கு வந்து லைக் இப்போ நம்ம இந்தியாவில் வந்து வர்றவங்களுக்கும் ஆன் இந்தியில் அவங்க விசா கொடுக்குறாங்க. விசா எடுக்காண்டா அங்கே வந்து பாஸ்போர்ட்டை காட்டினாங்க, அங்கேயே அங்கே ஸ்டாம்ப் வச்சு கொடுத்துருவாங்க. நாங்கள் வெளியே வந்த உடனே ட்ரெயினுக்கு வந்துட்டோம். ஓகே, இதில் என்னன்னா நான் வந்து கரன்சி வாங்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம Singapore ல கரன்சி நான் வாங்கலை, இங்கேயும் கரன்சி வாங்கலை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கரன்சி இருந்து, அதனால தான் நான் வந்து அங்கே கரன்சி கன்வெர்ட் பண்ணலை. டெலஃபோன் சிம் வாங்கலை. ஏன்னாக்கி என்னுடைய ஃபோனில் வந்து இன்டர்நேஷ்னல் டேட்டா உண்டு, அதனால வாங்கலை. நான் என் ஒய்ஃப்க்கு வாங்கணும், அதாவது Malaysia அதாவது கோலாலம்பூர் போய் வாங்கலாம் அப்படின்னு. இப்போ நாங்கள் டிக்கெட் எடுத்தோம். டிக்கெட் வந்து விலை வந்து 55 கிராம், சாரி 55 அங்குள்ள காயின்.
ஆரம். ஓகே, அதாவது நீங்கள் ஏர்போர்ட் வந்து வெளியே வராமலேயே அங்கேருந்து லிஃப்ட்ல இருந்து இறங்கி கடைசி தளத்தில் வந்தீங்கன்னாக்கா அது ட்ரெயின் இருக்கு. அது KL express அப்படிங்கிறாங்க. அது வந்து KL சென்ட்ரலுக்கு போகிறதுக்கு வந்து 55 ரிங்கெட். ஓகே, நம்ம தமிழில் சொன்னால் வெள்ளின்னு சொல்லுவோம், ரிங்கெட். அது 55னாக்கி அதுக்கு கிரெடிட் கார்டு வாங்குறாங்க. ஓகே, கிரெடிட் கார்டு வாங்கணும். நீங்கள் எத்தனை டிக்கெட் வாங்குறீங்களோ அந்த டிக்கெட் பேப்பர் டிக்கெட்டும் அவங்க ரெசிப்ட்டும் தனியாட்டு கொடுக்குறாங்க. நாங்கள் 2 டிக்கெட்டு, ஸோ மூணு பேப்பர் வரும். இந்த 2 பேப்பரில் அந்த ஸ்கேன் இமேஜ் இருக்குது. நீங்கள் அதை வந்து ஸ்கேன் பண்ணீங்கன்னாக்கி அந்த கேட் திறக்குது. ஸோ அந்த டிக்கெட்டை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். எனக்கு நீங்கள் வெளியே போகும்போது அதை ஸ்கேன் பண்ணணும், அப்போ தான் இந்த கேட் திறக்கும். நாங்கள் உள்ளே வந்த உடனே அங்கே லக்கேஜ் வைக்கிறதுக்கு அழகான ஒரு இது வச்சு ரேக் வச்சுருந்தாங்க. நான் எங்கள் லக்கேஜ்லாம் அதை வச்சுட்டு சீட்டு வந்து முத ஸ்டாப் அப்படி பெரிய கூட்டம்லாம் இல்லை, ட்ரெயின் வசதியாக இருந்து. ஓகே, ட்ரெயின் போகும்போது நம்ம கிருஷ்ணையை பார்த்துருவோம். 1857 வந்து 87 சைனீஸ் வந்து அவங்க வந்து டின் மைனிங்காக இங்கே வந்திருக்காங்க. டின் மைனிங் உலோகங்களை எடுக்கிறது சுரங்கத்துக்கு வேலைக்காக வந்திருக்காங்க. இதை அனுப்புனது வந்து அவங்களோட ராஜா அப்துல்லா அப்படிங்கிறவர். அவங்க வந்து இது ரெண்டு ஆறு சேர், கோம்பேக் அண்ட் கேலாங் அப்படிங்கிற ரெண்டு ஆறு சேர்ற இடம் இது. அங்கே வந்து மைனிங் பண்ணதுக்காக வந்திருக்காங்க. அவங்க தான் முதல் செட்டில்மெண்ட். அதுக்கப்புறம் சின்ன சின்ன சிட்டியாக உருவாயிருக்கு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்ல சர் பிராங்க் ஸ்வெட்டன்ஹாம் அப்படிங்கிறவர் தான் இதை வந்து முதல்ல அவர் வந்து இந்த குடிசையில போட்டிருந்ததை வந்து கல்லை வச்சு செங்கலை வச்சு கட்டணும் அப்படின்னா பிரிக் ஃபீல்ட்ல தொடங்கியிருக்காரு. இந்த மாதிரி அவர் ட்ரெயினே ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் 1895 இது வந்து கேபிட்டலா இருக்கு. கேபிட்டலா ஃபெடரல் ஆஃப் மலாய் அப்படிங்கிறதுக்காக கேபிட்டலா இருக்கு. அதுக்கப்புறம் 1957 திருப்பி அது வந்து லைக் இண்டிபெண்டன்ட் மலாய்க்கு கேபிட்டல் ஆயிருக்கு. 1983 Malaysia வுக்கு கேபிட்டல் ஆயிருக்கு. ஓகே, இப்போ 1998 Petrones Tower கட்டியிருக்காங்க. அந்த டைம்ல அதுதான் உலகத்திலே பெரிய டவர். இப்போ யாருக்கும் சிட்டி பக்கத்தில் வர ஆரம்பிச்சுட்டு அப்புறம் அது ஏறக்குறைய என்னுடைய டிராவல் டைம் 30லேருந்து 40 நிமிஷம் டிராவல் டைம். ஓகே, தூரத்தை பார்த்தீங்கன்னாக்கி 57 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. ஏர்போர்ட்லேருந்து சிட்டிக்குள்ள வர்றதுக்கு உங்களுக்கு 57 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. நீங்கள் பஸ்ஸில் வரலாம், ட்ரெயினில் வரலாம், டாக்ஸியில் வரலாம். ஃபாஸ்ட் டைமையும் பைசாவையும் கணக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்ஸி தான் பெஸ்ட். ஓகே, அப்புறம் வெளியே வரும்போது நீங்கள் அந்த டிக்கெட்டை நான் சொன்ன மாதிரி பத்திரமா வச்சுடுங்க, அதை ஸ்கேன் பண்ணுங்க. நான் இங்கே வெளியே வரும்போது நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னன்னாக்கி இதுக்கு பிறகு இங்கே வந்து KL உள்ள நிறைய சின்ன சின்ன ட்ரெயின் ஓடுது. ஸோ நீங்கள் எங்கே போய் தங்குறீங்களோ அது பக்கத்தில் எந்த ட்ரெயின் ஸ்டேஷன் கேட்டுடுங்க, ட்ரெயினில் போகிறது ஈஸி. நான் அதை விசாரிக்காமல் வந்துட்டேன். அதனால என்னன்னாக்கி டாக்ஸி பிடிக்க வேண்டியதாக இருந்து.
சாப்பிட வாங்க வாங்க.
ஸோ டாக்ஸி பிடிக்கலன்னா இங்கே வந்து அங்கே ப்ரீ புக்கிங் மாதிரி ஒரு டாக்ஸி பண்ணேன். அவங்க யாருக்கும் டபுள் சார்ஜ் பண்ணுறாங்க.
ஹோட்டல் மாதிரி தெரியல.
ஓகே, எனக்கு தெரிஞ்சு KL நான் இருந்த இடத்துக்கு 20 வெள்ளி தான் ஆகணும்.
அது அங்கே சாண்ட்விச் வாங்கிக்கலாம்.
பட் எனக்கு 40 வெள்ளி சார்ஜ் பண்ணியிருந்தாங்க.
இருக்கும் சாண்ட்விச் உங்களுக்கு.
Okay, ringgit. வயிறு பசிச்சு வரும்போது எனக்கு காலையிலே வந்தது, சாப்பிடல. அங்கே பக்கத்தில் ஒரு கடை இருந்து ஏதாவது சாண்ட்விச் கிடைக்குமான்னு பார்க்க போனேன். ஆனால் கடை நல்லா தான் இருந்து, அது அந்த ஸ்டேஷனுக்குள்ளே இருந்த கடை, எல்லா ஃபெசிலிட்டி எல்லாம் இருந்து, ஆனால் சாண்ட்விச் இல்லை. நம்ம தூக்குறதுக்கெல்லாம் ஜாமான் வச்சுருந்தாங்க, தூக்குறதுக்கு என்ன என்ன எல்லாமே வச்சுருந்தாங்க. ஏன் கணக்குப்படி இது என்னன்னாக்கி ஸ்டேஷன்ல வந்து இறங்கி வீட்டுக்கு போவாங்களா, அவங்க ஜாமான் வாங்கிட்டு போகிறது வசதி மாதிரி தெரிஞ்சு சாண்ட்விச் வேற எங்கேயோ வாங்கணும் அப்படிங்கிறாங்க.
Do you have sandwich? Sandwich.
I mean you what?
Do you have sandwich?
Sandwich don't have here. You just go to another store.
No? Okay.
Minus or 7-Eleven.
Okay, thank you.
இங்கே வந்து Uber ஓலாலாம் கிடையாது, அதுக்கப்புறம் கிராப் அப்படின்னு ஒரு ஆப் தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் கிராப் யூஸ் பண்ணுறது வந்து ஆக்டிவேட் முதலே பண்ணிருங்க. நான் என்ன பண்ணேன்னா கிராப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தேன், ஆக்டிவேட் பண்ண ட்ரை பண்ணாங்க, அது ஃபோட்டோ எடுக்கு. என்னுடைய அந்த டேட்டா சரியாக இருந்ததால அந்த ஃபோட்டோ வந்து ஆக்டிவேட் ஆகலை. ஆனால் எனக்கு கிராப் எடுக்க முடியல. அதனால எனக்கு லோக்கலில் டாக்ஸி எடுக்க வேண்டியிருக்கு. அது டபுள் பைசா. ஸோ அது கடைசியில் கிராப்பை அதை டாக்ஸி எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம். வீடுல இந்த ரூமுக்கு போனோம். இந்த டைம்ல என்னோட பேட்டரி போயிட்டனால என்னால் இது வீடியோ எடுக்க முடியல அந்த வேயில.
Excuse me. Is the crab comes here?
So கடைசியில் ரூமுக்கு வந்துட்டோம்.
Grab taxi.
நான் பெரிய அளவில் வீடியோ எடுக்கல.
Probably not.
ரூம் வந்து ஏற்கனவே ஒரு நாளைக்கு 4000 ரூபா, ஏற்கனவே $50, அதுதான் என்னுடைய இதில் இது பண்ணியிருந்தாங்க.
So, okay. Okay, I got it.
ஆனால் ரூம் ரொம்ப அழகா இருந்தது. ரெண்டு ரூம், ரெண்டு பெட்ரூம் இருந்து, கிச்சன் இருந்து, வாஷிங், ஏறக்குறைய ஒரு ஃபேமிலி தங்கக்கூடிய அளவுக்கு ரூம் இருந்து எல்லாமே இருக்கு. 4000 ஒரு நாளைக்கு 4000 கொஞ்சம் தான் ஆனாலும் ஒர்த்து அது. அது மட்டும் இல்லை, சிட்டியோட சென்டர்ல இருந்து இது எல்லா இடமும் வாக் பண்ணக்கூடிய அளவுக்கு, Petrones டவராக இருக்கட்டும், KL டவராக வாக் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay. Is this right? Got it. Okay.
அது நான் இன்னொரு வீடியோவில் அந்த ரூமை சுற்றி காட்டுறேன்.
Okay.
இந்த வீடியோவில் பெரிய அளவில் இல்லை.
I want to cook.
இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறது வர Bye.
Okay. Do we need a chicken? Do we need a kitchen animal?
No, okay.
No, but check.
Okay, it's up to you. It's up to you.
<laughs> Because Can.
Can I use this? Okay.
This technician are so difficult.
Okay.
Since last week, I said, please, can you come and check for me?
Okay.
Because guests, especially if they have a baby.
Okay. Yes, that is, I agree. Okay, you have
This one is
wow. This is
This one is a water heater.